Pesum Mai நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு கதை நேரம் நிகழ்ச்சிக்குள் தங்களை அழைத்துச் செல்ல இருப்பது உங்கள் தோழி பார்வதி. இன்னைக்கு நாங்க அத்தியாயம் பத்தொம்போது தேடல் துவங்கியது இதை தான் வாசிச்சு காட்ட இருக்கோம். வாங்க கேட்கலாம். தன் மக்களின் வருகைக்காக காத்திருந்தார் ஊர் தலைவர். அவரின் ஆணைப்படி ஊர் மக்கள் அனைவரும் அவர் வீட்டின் முன் ஒன்று திரண்டனர். எல்லோரும் வந்தாகிவிட்டது என்று அறிந்ததும் தன் இருக்கையிலிருந்து எழுந்து நின்று பேசலானார். என் ஊர் மக்களான நீங்கள் அனைவரும் என் சொல் கேட்டு இங்கு வந்தமைக்கு முதலில் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவரும் பதற்றமடையாமல் நான் சொல்வதை கேளுங்கள். நம் ஊரை ஏதோ தீய சக்திகள் நெருங்க முயற்சிக்கின்றது. அதை நாம் அனுமதிக்கவே கூடாது. எல்லோரும் இங்கிருக்கிறீர்களா? இல்லை அப்பா, அம்மா, அண்ணா, அக்கா, தம்பி என யாராவது உங்கள் குடும்பத்திலிருந்து வெளியூர் சென்றுள்ளனரா என்று தலைவன் கேட்டதும் அனைவரும் ஒன்றாக கூச்சலிட ஆரம்பித்தனர். அது சரியாக புரியாத காரணத்தினால் தலைவர் அவர்களை வெளியூருக்குச் சென்றுள்ள குடும்பத்தினர் உள்ள குடும்பங்களையும் அனைத்து குடும்பத்தினரும் மாயாபுரியிலேயே இருக்கக்கூடிய குடும்பத்தினருமாக இரண்டு பிரிவாக பிரிந்து நிற்கச் சொன்னார். அதுபடியே மக்களும் பிரிந்து நின்றனர். அந்த பிரிவில் வெளியூர் சென்றுள்ள குடும்பத்தினர் கொண்ட குடும்பங்கள் என ஐந்து குடும்பங்கள் மட்டுமே இருந்தன. அவர்களை பார்த்து தலைவர், மிக்க மகிழ்ச்சி, தாங்கள் இவ்வாறு பிரிந்து நின்று எங்களின் வேலையை சுலபமாக்கியது எங்களுக்குள் நிம்மதியை வரவைக்கிறது. சரி, இந்த ஐவரை விசாரித்துவிட்டு உங்கள் அனைவரிடமும் வருகிறேன். அதுவரை பொறுமையாக நீங்கள் அனைவரும் அமர்ந்திருங்கள். யாரெங்கே? அவர்களுக்கெல்லாம் நீர்மோர் கொண்டு வந்து கொடுங்கள். ம், நீங்கள் சொல்லுங்கள். முதலில் நீங்கள் வாருங்கள் தாயே. உங்க குடும்பத்திலிருந்து யார் வெளியூர் சென்றுள்ளார், எங்கே, எதற்கு என்பதை கூறுங்கள். வணக்கம் தலைவரே, என்னோட ஒரே மகன் பக்கத்து ஊரான வத்சாவுக்கு அவன் அத்தையை பார்க்கச் சென்றுள்ளான். ஐந்து நாட்களில் வருவதாகச் சொல்லிவிட்டுதான் சென்றான். ஆனால் இப்போ பத்து நாட்கள் ஆகியும் இன்னும் அவன் வீடு வந்து சேரவில்லை என்று பதற்றமாகச் சொன்னாள். அப்படியா? உம், தலைமை காவலரே, தாங்கள் இரு காவலர்களை வத்சாவுக்கு உடனடியாக அனுப்பி இவர் மகனின் நலனைப் பற்றி அறிந்து வரச் சொல்லுங்கள். ஆகட்டும் தலைவரே, இதோ இந்த ராமு ரங்காவை அனுப்பி வைக்கிறேன். நீங்கள் இருவரும் உடனே வத்சாவுக்குச் சென்று இவர் மகனின் நலனை தெரிந்து வாருங்கள். ராமுவும் ரங்காவும் வத்சாவுக்குச் சென்றனர். அடுத்து கைக்குழந்தையுடன் இருந்த ஒரு இளம் வயது பெண்மணி மற்றும் அவள் மாமனார் மாமியாரை விசாரிக்க அருகே அழைத்தார் தலைவர். என்னம்மா, உங்கள் குடும்பத்திலிருந்து யார் எங்கே சென்றுள்ளனர்? தலைவருக்கு வணக்கம். என் கணவரும் அவர் தம்பியும் கொசம்பிக்கு வியாபார விஷயமாக சென்றுள்ளனர். அவர்கள் சென்று இரு தினங்கள் ஆகிவிட்டது. ஆனால் நாளை வந்து விடுவார்கள் தலைவரே.
ஓ, அப்படியா? அப்போ நாளை வரை காத்திருப்போம். நாளையும் வரவில்லை என்றால் தலைமை காவலர் ஆட்களை அனுப்பி தேடச் சொல்வார். சரியாமா? என்ன தலைமை காவலரே, சரிதானே? அப்படியே ஆகட்டும் தலைவரே. நாளை இவர்கள் கணவரும் அவர் தம்பியும் வரவில்லை என்றால் உடனே ஆட்களை கொசம்பிக்கு அனுப்பி தேடச் சொல்கிறேன். ரொம்ப நன்றி தலைவரே, ரொம்ப நன்றி தலைமை காவலரே. மீதமிருந்த ஒரு நடுவயது பெண்ணும் அவள் மகளும் மட்டும் நின்றிருந்தனர். அவர்கள் இருவரையும் அழைத்து, ம், சொல்லுங்கள் தாயே, உங்கள் குடும்பத்திலிருந்து யார் எங்கே சென்றுள்ளனர்? தலைவரே வணக்கம். என் கணவர் அவர் உண்ணுவிட்ட தங்கை வசுமதியின் திருமணத்திற்காக கஷிக்கு சென்றுள்ளார். இரண்டு நாட்களில் வருவதாகச் சொல்லிச் சென்றவர் ஏழு நாட்கள் ஆகியும் வீடு வந்து சேரவில்லை. எங்களுக்கு பயமாக இருக்கிறது தலைவரே. கவலை வேண்டாம் பெண்ணே, கஷியிலிருந்து வந்துள்ள ஒரு இளைஞன் இருக்கிறான், அவனிடம் விசாரிப்போம். கோதகா, இங்கே வாப்பா. வணக்கம் தலைவரே. ம், இருக்கட்டும் இருக்கட்டும். உங்கள் ஊரிலிருந்து நீ கிளம்பும்போது ஏதாவது திருமண விசேஷம் நடந்ததா? ஆமாம் தலைவரே, அந்த பெண் கூறுவது போலவே வசுமதிக்கு திருமணம் நடக்க இருந்தது. ஆனால் நான் அதற்கு முன்னதாகவே மாயாபுரி வருவதற்காக அங்கிருந்து கிளம்பிவிட்டேன். இவர் கணவர் இந்நேரம் மாயாபுரி வந்திருக்க வேண்டுமே. ஓ, அப்படியா? சரி சரி. தலைமை காவலரே, இருவரை கஷிக்கு உடனடியாக அனுப்புங்கள். ஆகட்டும் தலைவரே. ஏய், நீங்கள் இருவரும் இங்கே வாருங்கள். மகிழன், மதுசூதனன், அதுதானே உங்கள் இருவரின் பெயர்? ஆமாம் தலைமை காவலரே. நீங்கள் இருவரும் உடனே கஷிக்கு சென்று இந்த பெண்மணியின் கணவருக்கு என்ன ஆயிற்று என்பதை அறிந்து வாருங்கள். ஆகட்டும் தலைமை காவலரே, இதோ பொழுதே கிளம்புகிறோம் என்று கூறி அவர்கள் சென்றனர். இப்போது வெளியூர் எங்கும் செல்லாத குடும்பத்தினரை பார்த்து பேசலானார் ஊர் தலைவர். ஆக நம்ம ஊரிலிருந்து நான்கு நண்பர்கள் பக்கத்து ஊர்களுக்குச் சென்றுள்ளனர். அவர்களை நம் தலைமை காவலர் பார்த்துக் கொள்வார். இனி இங்கிருக்கும் மக்களே, உங்கள் அனைவருக்கும் ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறேன். அடுத்த அறிவிப்பு எங்களிடமிருந்து வரும் வரையில் நம் ஊரை விட்டு எவரும் வெளியே செல்லவோ அல்லது நம் ஊருக்குள் வரவோ அனுமதி கிடையாது. தங்கள் வீடுகளுக்கு விருந்தினர் வருவதானால் அவர்கள் நம் ஊர் எல்லை காவலர்களிடம் அவர்கள் கேட்கும் கேள்விகளுக்கு பதிலளித்தால் மட்டுமே ஊருக்குள் அனுமதிக்கப்படுவார்கள். இதை தாங்கள் அனைவரும் கடைபிடித்தால் நம் ஊரை சுற்றும் தீய சக்திகளை நாம் ஒழித்திடலாம். அனைவரும் என்ன சொல்கிறீர்கள்? ஆகட்டும் தலைவரே, தாங்கள் கூறியது போலவே நடந்து கொள்கிறோம் என்று ஊர் மக்கள் அனைவரும் ஒன்றாக கூறினர். அதை கேட்டதும் தலைவர், மிக்க மகிழ்ச்சி, நீங்கள் அனைவரும் கலைந்து செல்லலாம். நான் கூறியபடியே நடந்து கொண்டால்தான் நம் ஊரை எங்களால் காப்பாற்ற முடியும். கோதகா, இது உனக்கும் பொருந்தும். நீயும் வெளியே போகக் கூடாது, புரிந்ததா? கேசவா, இவன் உன் பொறுப்பு.
ஆகட்டும் தலைவரே, நான் நீங்கள் அனுமதிக்காமல் கோதகனை அவன் ஊருக்கு அனுப்ப மாட்டேன். ம், இப்போது இந்த கூட்டம் கலைந்திடலாம். அனைவரும் சென்று வாருங்கள். தலைவன் கூறியதும் மக்கள் அவரவர் வேலைகளை பார்க்க ஆரம்பித்தனர். கேசவனும் கோதகனும் லட்சுமியும் அவர்கள் வீட்டுக்கு வந்தனர். லட்சுமி வீட்டின் கதவை திறந்தாள். மூவரும் வீட்டினுள் சென்றதும் லட்சுமி கோதகனை பார்த்து, டேய் கோதகா, நீ இங்க வர வழியில என்னத்தடா பார்த்த? நீ சொல்லும்போது எனக்கு உண்மையாவே தோணலடா. ஆனா இப்போ நம்ம தலைவர் இப்படியெல்லாம் பேசும்போது கொஞ்சம் பயம் வருது. ஊர்ல எல்லாரும் சௌக்கியமா இருப்பாங்கல்ல? ஆமாக்கா, நீ உன் தம்பி சொன்னா நம்ப மாட்ட, உங்க ஊர் தலைவர் சொன்னா மட்டும் நம்புவியாக்கும். அதுக்கில்லடா, உண்மையிலேயே ஏதோ கெட்டது நடக்க போறா மாதிரியோ இல்ல நடந்துட்டா மாதிரியோ எனக்கு தோண ஆரம்பிச்சிடுச்சு. போச்சுடா கோதகா, உன் அக்கா சட்டுன்னு எதையும் நம்ப மாட்டா. தவறுதலா நம்பிட்டா அப்புறம் அத பத்தியே யோசிச்சுக்கிட்டு இருப்பா. இன்னைக்கு நமக்கு சாப்பாடு கிடைச்சா மாதிரி தான் போ. ஆமா ஆமா, ரொம்ப சொல்லாதீங்க. என் தம்பிக்கு என்னை பற்றி நல்லாவே தெரியும். நான் எல்லாம் சமைச்சு வச்சுட்டு தான் தலைவர் வீட்டுக்கே வந்தேன். அது தெரியுமா உங்களுக்கு? அதெல்லாம் தெரிஞ்சுக்காம பேசக்கூடாது சொல்லிவிட்டேன். சரிங்க எஜமானியம்மா. சரி சரி, ரெண்டு பேரும் வாங்க சாப்பிடலாம். மூவரும் அமர்ந்து உணவு உட்கொண்டனர். மறுநாள் மதியம் ஒரு மூன்று மணி அளவில் தலைவர் வீட்டுக்கு தலைமை காவலர் அவர் வட்சாவுக்கு அனுப்பிய இரு காவலர்களான ராமு ரங்காவுடன் பதற்றமாக வந்தவர், தலைவரே தலைவரே! வாருங்கள் காவலர்களே, என்ன ஆயிற்று? ஏன் நீங்கள் மூவரும் பதற்றமாக உள்ளீர்கள்? என்ன நேர்ந்தது? தலைவரே, இவர்கள் வட்சாவிலிருந்து வந்து கூறியதை கேட்டதும் நான் அதிர்ந்து போனேன். அப்படி தாங்கள் அதிர்ந்து போகும் அளவுக்கு இவர்கள் என்ன கூறினார்கள்? அதை அவர்களே சொல்லுவார்கள், கேளுங்கள் தலைவரே. ம், ராமு ரங்கா சொல்லுங்கள். தாங்கள் கண்டதை என்னிடம் சொன்னதை அப்படியே நம் தலைவரிடம் கூறுங்கள். ராமுவும் ரங்காவும் ஒன்றாக இருவரும் சேர்ந்து சொன்னதில் ஒன்றும் புரியாததால் தலைவர் அவர்களில் ஒருவரை விவரிக்கச் சொன்னார். அதற்கு ராமு தான் கூறுவதாகச் சொல்லி விவரிக்க ஆரம்பித்தான். தலைவரே, நாங்கள் இருவரும் வத்சாவை நெருங்கும் போதே அவ்வூரை இருள் சூழ்ந்திருந்தது. இத்தைக்கு இது பனிகாலமும் அல்ல அவ்வளவு இருள் சூழ்வதற்கு என்று பேசிக்கொண்டே சென்று பார்த்தோம். ஊரே மயான அமைதியில் இருந்தது. ஊரில் ஆள் நடமாட்டமே இல்லை. ஒரு மாடு ஆடு கூட நாங்கள் பார்க்கவில்லை. அவ்வூர் தலைவர் வீட்டுக்குச் சென்றோம். அவர் வீடும் திறந்திருந்தது. ஆனால் எவருமே இல்லை. சரி, ஒவ்வொரு வீடாக பார்ப்போம் என்று ஒவ்வொரு வீடாகச் சென்று பார்த்தோம். ஆனால் அந்த ஊரில் மனிதர்களோ விலங்குகளோ எதுவுமே இல்லை தலைவரே. ஊரே காலியாக இருள் சூழ்ந்திருந்தது. ஏதோ பேய் பிடித்த ஊர் மாதிரி இருந்தது. அதனால் நாங்கள் பயந்து ஓடி வந்துவிட்டோம். அது மட்டுமில்லை தலைவரே, எங்களுக்கு ஒரு கீரியை பாம்பு சுற்றி கொண்டிருப்பது போல ஒரு பதக்கம் கொண்ட சங்கிலி அங்கிருந்து கிடைத்துள்ளது.
எங்கே காட்டுங்கள், அதிலிருந்தே ஏதாவது தகவல் கிடைக்குமா என்று பார்ப்போம். தலைவரே, என்ன ஆச்சு? ஏன் அந்த சங்கிலியை தர மறுக்கிறார்கள்? தலைமை காவலரே, ம், தரச் சொல்லுங்கள். அது வந்து தலைவரே, அதை அணிந்து கொள்பவர் அகோரமாக உருமாறி விடுகின்றனர். மேலும் அதை அணிந்திருந்ததால் ராமுவை நம் ஊர் எல்லைக்குள் ஏதோ ஒரு சக்தி வரவிடவில்லை. அதை கழற்றி எறிந்துவிட்டு வரச் சொன்னால் ராமுவை அதை செய்ய விடாமல் தடுத்தது அந்த பதக்கம். ஆகையால் அவன் மீது மயக்கபானத்தை எய்து அவன் மயங்கிய பின் அதை அவன் கழுத்திலிருந்து கழற்றி எல்லையிலேயே ஒரு பானையில் போட்டு மந்திரிச்சு பானையின் வாயை துணி கொண்டு கட்டி மண்ணில் புதைத்து வைத்துவிட்டு வந்துள்ளோம். ராமுவின் கழுத்திலிருந்து அந்த சங்கிலியை கழற்றிய பின்தான் அவன் அவனாகவே மாறினான். ம், அப்படியா? சரி, அந்த ஊர் மக்கள் எல்லாம் எங்கே சென்றிருப்பார்கள்? அந்த ஊரில் எப்படி இப்படி ஒரு சங்கிலி கிடக்கிறது? எனக்கு ஒன்றும் பிடி கிடைக்கவில்லையே. தங்களுக்கு ஏதாவது புலப்படுகிறதா காவலரே? எங்களுக்கும் புரியவில்லை தலைவரே. ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், வத்சாவில் ஏதோ தீய சக்திகள் அந்த ஊர் மக்களை ஏதோ செய்தாகி இருக்க வேண்டும் என்று ரங்கா சொன்னதற்கு தலைமை காவலர், ஆனால் ஊருக்கு எந்தவித சேதமும் நேரவில்லை என்றல்லவா இருவரும் கூறினீர்கள்? எப்படி ஊர் மக்கள் அத்தகைய தீய சக்திகளுடன் சண்டையிடாமலா இருந்திருப்பார்கள்? அப்படி ஏதாவது நடந்திருந்தால் ஊர் சுத்தபத்தமாக இருக்க வாய்ப்பில்லையே. ஆமாம் தலைவரே, ஊர் வீடுகள் என எல்லாமும் சுத்தபத்தமாகத்தான் இருக்கிறது. எந்தவித சேதமும் இன்றிதான் வத்சா இருந்தது. குழப்பமாக உள்ளதே தலைமை காவலரே. சரி சரி, ராமு, ரங்கா, இவற்றையெல்லாம் ஊர் மக்களிடம் இப்போது சொல்லிக்கொள்ள வேண்டாம். வத்சாவுக்கு சென்ற மகனுக்காக காத்திருக்கும் தாயிடம் சென்று அவன் இன்னும் சற்று நாட்கள் அங்கு இருந்துவிட்டு வருவதாக தங்களிடம் செய்தி அனுப்பியுள்ளான் என்று கூறி அவரிடத்தில் இந்த பொற்காசுகளை கொடுத்துவிட்டு வாருங்கள். ஆகட்டும் தலைவரே, நாங்கள் சென்று வருகிறோம். இதுதாங்க அத்தியாயம் பத்தொன்பது. தேடல் துவங்கியது. வத்சாவுக்கு போயிட்டு வந்த இரண்டு காவலர்களும் ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியோட மாயாபுரிக்கு வந்திருக்காங்க. இப்ப மாயாபுரி ஊர் தலைவர், தலைமை காவலர், அந்த ரெண்டு காவலர்கள் என நான்கு பேரும் குழப்பத்தில் இருக்கின்றனர். அந்த பதக்கம் யாருடையது, எப்படி இவர்கள் கைக்கு வந்தது என்பதை பற்றியெல்லாம் தெரிந்து கொள்ள காத்திருங்கள் என்று பணிவன்புடன் உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து இப்போது விடை பெற்றுக் கொள்வது உங்கள் தோழி பார்வதி. நன்றி, வணக்கம்.